திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனையை போற்றி வர்க்கும் எரிவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் சர்வம் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் நாம இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல செப்டம்பர் மாத பழங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மகர ராசிக்கு உண்டான செப்டம்பர் மாத பழங்களை பத்தி நம்ம பார்க்கலாம் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ராசி அதிபதி வக்ரத்துல இருக்கிறார் நல்லா புரிஞ்சுக்கணும் ராசி அதிபதி வக்கரத்துல இருந்தா வக்ரம் அப்படிங்கிறது இரட்டிப்பு தன்மை பிடிவாத குணங்கள் கோபம் அதிகாரம் இதுதான் வக்கரம் ரெண்டு இருந்தாலும் நடக்கிறது இரண்டு முறை செய்வது அப்படிங்கிறது வக்ரம் உங்க ஜாதத்துல சனி வக்ரமாக இருந்தால் ஓரளவுக்கு நற்பலன்கள் உண்டு முயற்சிகள் கை கூடுறது காரிய ஜெயங்கள் உண்டாகிறது கொஞ்சம் ஹார்ட் எஃபர்ட் போட்டு ஜெயிக்கிறது இதெல்லாம் உண்டு ஒருவேளை உங்க ஜாதத்துல சனி வக்ரமாக இல்லை அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக இருந்து செயல்படுத்திக்கோங்க இந்த வருடத்தை அதாவது வருஷம் அஞ்சு ஐந்து மாதங்கள் சனி வக்ரம் பெறுவார் அப்ப அந்த ஐந்து மாத காலங்களையும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க அடுத்தது பாருங்க ரெண்டாம் இரண்டாம் அதிபதிமாக காசு பணம் கொடுக்கல் வாங்கல் இது எல்லாமே கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் ஜாமீன் கையெழுத்து போடாம இருக்கிறது அடுத்தவங்களுக்கு பணம் கொடுக்கல் வாங்கல் பண்ணாம இருக்கிறது இதுலயும் கொஞ்சம் பா தெரிந்துக்கணும் செவ்வாய் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் நாலு மற்றும் பதினொன்றாம் அதிபதியான செவ்வாய் இருக்கக்கூடிய வீடு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதுல இருக்கார் நாலுக்குடையவரும் லாபஸ்தனாதிபதி ஒன்பதுல இருக்கும் பொழுது கண்டிப்பாக ஏதாவது ஒரு பண வரவு பொருளாதார வளர்ச்சி அடுத்த கட்டத்துக்கு உண்டான ஒரு விஷயங்கள் வீடுமனை சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் கை கூடுறது கொஞ்சம் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கிறது இதெல்லாம் பதிமூணாம் தேதி வரைக்கும் உண்டு பதிமூணாம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் வீட்டுக்கு வருகிறார் அப்ப நாலு புறையர் பத்துக்கு வரும் பொழுது கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருப்பது யோகமே இப்ப தொழில் வளர்ச்சி இன்னும் கொஞ்சம் அதிகமாகிறது ஒரு இடமாற்றம் பண்றது பயணங்கள் மேற்கொள்றது அதன் மூலமாக ஒரு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது கொஞ்சம் தாய்கிட்ட தாயினுடைய ஆரோக்கியம் சிறப்பா இருக்கிறது தாய்கிட்ட ஏதாவது கேட்டால் கிடைப்பது இதெல்லாம் உண்டு அப்ப அவரே பாருங்க உங்களுக்கு பதினொன்றாம் பிரதாக பத்துல இருக்கிறனால தொல்ல நல்ல லாபங்கள் எதிர்பார்த்த லாபத்தை விட இன்னொரு மடங்கு அதிகமாக கிடைப்பது இதெல்லாம் இந்த மகரத்துக்கு இந்த மாதம் நடக்கும் அதே போல சுக்கரன் சுக்கரனை பொறுத்த வரைக்கும் அஞ்சு பத்து குடைவராகி சுக்கரன் இப்ப இருக்கக்கூடிய வீடு ஏழாம் வீட்டுல பதினாலாம் தேதி வரைக்கும் இருக்காரு அஞ்சு ஏழு தொடர்பு ஏற்பட்டால் நல்ல வரன் அமையவது குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு நல் நல்ல பெயர் கிடைப்பது திருமணம் சார்ந்த விஷயங்கள் கூடி வர்றது கணவன் மனைவிகளை ஒற்றுமை குறைவாக இருந்தாலும் கூட அது கொஞ்சம் சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் அப்போ இந்த சுக்ரன் அடுத்தது என்னாக போறாருன்னு பாத்தீங்கன்னா எட்டாம் வீட்டுக்கு கேதுவோட வரப்போகிறார் அதாவது பதினாலாம் தேதிக்கு மேல அப்ப இந்த சுக்ரன் கேது சேர்க்கை அப்படிங்கிறது ஜாதகத்துல இருந்தால் பெண் சாப அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு சேர்க்கை அப்ப பெண் சாப ஜாதகமாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க ஆண்களாக இருந்தால் பெண்களிடமும் பெண்களாக இருந்தால் ஆண்களிடமும் இந்த சுக்கரன் அப்படிங்கிறவர் அஞ்சு பத்து குடைவர் அப்ப தொழில கவனமா இருங்க தொழில பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க உங்க குழந்தைகளை கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க ஏன்னா அஞ்சுன்னா குழந்தைகள் இல்லையா கொஞ்சம் மருத்துவ செலவுகள் செய்யறதோ அல்லது தேவையில்லாத ஏதாவது பிரச்சனைகள் குழந்தைகள் கொண்டு வந்து விடுறதோ எதாவது நடக்கும் அப்ப இதுல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் அடுத்தது புதன் புதனை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறு மற்றும் ஒன்பதாம் அதிபதி அவர் அவரும் பாத்துட்டீங்கன்னா பதினஞ்சாம் தேதி கேது கூட தான் இருக்காரு புதன் கேது சேர்க்கை அப்படிங்கிறது அதீத ஞானங்கள் புதன் கேது சேர்க்கை அப்படிங்கறது படிப்பு தடையை கொடுத்தாலும் படிப்புக்கு மீறின ஞானம் சித்த மருத்துவம் கை மருத்துவம் குறி சொல்றது சாமியாடுறது இது எல்லாமே இந்த புதன் கேது தான் அப்ப இந்த புதன் கேது சேர்க்கை ஒரு ஜாதகத்தில் இருக்கு அப்படின்னா அவர்களுக்கு பிரபஞ்சம் எப்பொழுதுமே விஷயத்தை சொல்லிகிட்டே இருக்கும் இதை பண்ணு அதை பண்ணாத அங்க வா அப்படின்னு இந்த பிரபஞ்சம் கொடுத்துக்கிட்டே இருக்கும் அப்போ உங்களுக்கு இதெல்லாம் நடக்கும் யோசனைகள் சிந்தனைகள் இதெல்லாம் ரொம்ப அதிகமாகும் அப்ப புதன் யார் உங்களுக்கு ஆறு மற்றும் ஒன்பதாம் தேதி கேதுவோடு இருக்கும் பொழுது கண்டிப்பாக ஏதாவது ஒரு வழியில புதன் சார்ந்த கடன் விஷயங்களாகவோ நோய் விஷயங்களோ ஏதோ ஒண்ணு இருந்துட்டே இருக்கும் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் பதினஞ்சாம் கூட தன்னுடைய சொந்த வீட்டாக இருக்கக்கூடிய ஒன்பதாம் வீட்டுக்கு வரும் பொழுது அது வரைக்கும் தந்தைக்கு உங்களுக்கு பிரச்சனைகளாக இருக்கோ அதற்கப்புறம் நிவர்த்தி ஆயிரும் உயர்கல்வி படிக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஒன்பதாம் தேதி ஒன்பதுல இருந்தால் தீர்த்த யாத்திரை போயிட்டு வருது கோவில் கட்டுமான பணிக்கு உதவுவது கோவில் கட்டக்கூடிய யோகங்கள் ஆன்மீக ரீதியாக நிறைய நபர்களை சந்திப்பது உங்க படிப்புக்குண்டான ஒரு நல்ல வேலை கிடைப்பது வெளிநாடு வெளியூர் செல்வதற்குண்டான ஒரு அடுத்த ஸ்டேஜ் கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துருவார் அடுத்தது சூரியன் சூரியனை பொறுத்த வரைக்கும் இயற்கையாகவே எட்டாம் வீட்டில் தான் இருக்கார் பதினாறாம் தேதி வரைக்கும் அப்ப எட்டு கூடையர் எட்டுல இருந்தா கொஞ்சம் அவமானங்கள் தலை குனிவு ரொம்ப பிரஷர் அதிகமாகிறது அப்ப கேதுவோட சேர்ந்து இருக்கும்போது பித்ருதோஷத்தை கொடுக்கும் அப்ப சூரியனும் கேதுவும் சேர்ந்தால் இயற்கையாகவே பாத்தீங்கன்னா ஜாதகத்துல இருந்தால் தன்னை வழியில கர்ம தோஷங்கள் பரம்பரை தோஷங்கள் தான் சொல்லுவோம் இப்படி இருக்கக்கூடியவர் இந்த காலகட்டங்கள்ல போய் ஜாதகத்துல சூரியன் கேது இருந்தால் திதி தர்ப்பணம் கொடுப்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும் அப்ப சூரியன் அதே இடத்துல இருந்து மறுபடி பதினாறாம் தேதிக்கு மேல ஒன்பதாம் வீட்டுக்கு அவரு வந்துருவார் அதற்கப்புறம் உங்களுக்கு எட்டு குடையின் ஒன்பதுல இருந்தால் ஓரளவுக்கு நன்மைகளை தந்தை மூலமாக இருந்து வரக்கூடிய பிரச்சனைகள் விலகும் திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் வருமானங்கள் திடீர் இழப்புகளை தவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை கொடுத்துருவார் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் என்ன பண்ணணும் பதினஞ்சாம் தேதிக்கு மேல என்ன செய்யணும் தெளிவாக கொடுத்துருக்கேன் அதுபடி செய்யும் பொழுது கொஞ்சம் யோகத்தை தாராளமாக பெறலாம் மகரம் கொஞ்சம் கவனமாக இந்த மாதம் இருந்து கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும் நாம் இப்ப பார்த்த பதிவுகள் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே உங்க கிரகங்கள் ரீதியாக உங்க ஜாதகங்கள் ரீதியாக தசாபுத்திகள் ரீதியாக உங்களுடைய வழிபாடுகள் ரீதியாக கூட சிறிது மாறுபடலாம் அதே போல சர்வம் சேனல் நேயர்களுக்கு நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் திளையம்பளம் ஸ்ரீ சரணம்